அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க இருப்பது போஸ்ட் குப்தன் பீரியட், குப்தர் காலகட்டத்துக்கு பிறகு என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சென்ற வகுப்பில் குப்தர்கள் தொடர்பாக சில விஷயங்களை நம்ம பார்த்துருந்தோம். அதில் நம்ம இலக்கியங்கள் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியிருக்கு. கூடுதலாக அவங்களுடைய மருத்துவம், கணிதம் மற்றும் வானவியல் சாத்திரம் குறித்த விஷயம்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை எல்லாத்தையும் ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு இன்றைய வகுப்பான போஸ்ட் குப்தன், குப்தர்களுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்தது, இந்தியாவில் பண்டைய கால இந்தியாவில் குறிப்பாக என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடோட நம்ம வந்து ஏன்ஷியன்ட் இந்தியா, ஆர்ஆர்பிக்கான ஏன்ஷியன்ட் இந்தியா பாடப்பகுதியை முடிச்சிருவோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய தொடர்ச்சியான வகுப்புகளில் இடைக்கால இந்தியா குறித்தும் அதுக்கப்புறம் நவீன கால இந்தியா குறித்தும் நம்ம படிக்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம நடத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, மிக முக்கியமான பகுதிகள் அது எல்லாமே. ஸோ சிலபஸ் வந்து ரொம்ப பெருசு தான், வேஸ்ட் தான். அது எல்லாத்தையுமே நம்மளால் ஃபுல்லாக படிக்க முடியுமா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பாடத்தில் கடந்த 20-25 ஆண்டுகளில் என்னெல்லாம் முக்கியமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு அந்த தரவின் அடிப்படையில் நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு, அதுலேயும் பர்டிகுலராக ஹிஸ்ட்ரிக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் வச்சு படித்தாலே போதும், நம்மளால் கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஆர்ஆர்பி பொறுத்த வரைக்கும் நிறைய டேரக்ட் கொஷின்ஸ் தான் இருக்கும்னு நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பார்க்குறதுலேருந்தே பெரும்பாலான கேள்விகள் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்துடும். இப்போ நம்ம சென்ற வகுப்பில் விட்டிருந்த சில விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணிவிட்டு then we will start with post Guptan age. பாருங்கள், இந்த போன வகுப்பில் நான் இதை கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டோம் நம்ம, ரைட். அதை கொஞ்சம் நிறுத்தி இது என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக விளங்கிய இலக்கியங்கள், இலக்கிய படைப்புகள், அதில் பாரவி எழுதிய கிருதார்ஜூனியம் அப்படிங்கிற ஒரு படைப்பு. இந்த படைப்பு அப்படிங்கிறது ஒரு மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கதை, ஒரு துணைக்கதையை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா நம்ம இந்த பாரதி அப்படிங்கிறவர் he belongs to Kanchipuram, காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு நபர். காஞ்சிபுரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மகாபலிபுரம் அப்படின்னு சொல்கிறோம், மாமல்லபுரம், அங்கே ஒரு புடைப்பு சித்திரம் ஒன்று காணப்படுது. அதாவது அர்ஜுனன் தபசு. இந்த அர்ஜுனன் தபசு தொடர்பான ஒரு கதை தான் இந்த கிருதார்ஜுனியம் அப்படிங்கிறது. மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணைக்கதை. அர்ஜுனனுக்கும் சிவன் வேடத்தில், அதாவது சிவன் வந்து வேடவன் வேடத்தில் வந்த ஒரு கதை தான் இந்த கிருதார்ஜுனியம் அப்படிங்கிறது. ரெண்டாவது அமரசிம்மர். இந்த அமரசிம்மர் பற்றி என்ன பார்த்துருந்தோம்? நவரத்ன அமைச்சரவையில் ஒருவராக இருந்தார். இரண்டாம் சந்திரகுப்தருடைய நவரத்ன அமைச்சரவையில் ஒருவராக இருந்தார். இவரை வந்து இவருடைய படைப்புகளை வந்து நம்ம லெக்சிகோகிராஃபர், இவரை வந்து அகராதியல் ஆசிரியர்னு பார்த்துருந்தோம். அந்த படைப்புடைய பெயர் என்னன்னா அமரகோஷம். அதுக்கப்புறம் சூத்ரகர் அப்படிங்கிறவர் மிருச்சகடிகம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. இந்த மிருச்சகடிகம் அப்படிங்கிறது it is a love story between a Love story between a poor Brahmin boy, ஒரு ஏழை பிராமணனுக்கும் ஒரு பிரின்சஸுக்கும் இருக்கக்கூடிய ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அது என்ன பேருனா லிட்டில் கிளே, லிட்டில் கிளே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து நான்காவது விஷாகதட்டர் எழுதிய முத்ர ராட்சசம், அப்புறம் தேவி சந்திரகுப்தம் அப்படின்னு இரண்டு புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். முத்ர ராட்சசம் அண்ட் தேவி சந்திரகுப்தம். இந்த முத்ர ராட்சசம் அப்படிங்கிறது எந்த கதை அப்படின்னா, நந்தர்கள்ட்ட இருந்து எப்படி சந்திரகுப்த மௌரியா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறாரு அப்படிங்கிறதும், சந்திரகுப்த மௌரியருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தொடர்பான கதைகளையும் உள்ளடக்கியது தான் அந்த முத்ர ராட்சசம். தேவி சந்திரகுப்தம் அப்படிங்கிறது ஒரு கதை, நாடக வடிவில் இருக்கக்கூடிய ஒரு கதை. எப்படி இரண்டாம் சந்திரகுப்தருக்கும் துர்வாதேவி இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய காதல் கதை தான் அது. இரண்டாம் சந்திரகுப்தருடைய அண்ணன் ராமகுப்தன் இருப்பான். அதுக்கப்புறம் அதில் என்னெல்லாம் நடக்குங்கிறத எபிசோடை வந்து இதில் விளக்கக்கூடிய இதுதான் தேவி சந்திரகுப்தம். ஐந்தாவது தட்டின். தட்டின் பொறுத்த வரைக்கும் காவிய தரிசனம் மற்றும் தசகுமார சரிதம் அப்படின்னு இரண்டு புத்தகங்கள் எழுதியிருந்தார். சுபந்துவை பொறுத்த வரைக்கும் வாசவ தட்டம், அதாவது வசந்த சேனையுடைய காதல் கதையை குறிக்கக்கூடியது. விஷ்ணு சர்மா எல்லா குழந்தைகளும் படிக்கக்கூடிய பஞ்சதந்திர கதைகள், மிருகங்களை குறித்த கதைகள் எல்லாத்தையுமே அவர் தொகுத்திருந்தார். ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து மிக முக்கியமான படைப்புகள் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ மருத்துவத்திலையும் கணிதத்திலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வானவியல் துறைகள்லையும் என்னெல்லாம் முக்கியமான படைப்புகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். So zero was invented by Aryabhatta, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர் வந்து ஆரியபட்டர் தான். இந்த ஆரியபட்டருடைய மிக முக்கியமான இரண்டு படைப்புகள் சூரிய சித்தாந்தமும் ஆரியபாட்டியமும். சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிறதான் சொன்னேன், பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ளுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூமியுடைய சுற்றளவோட அளவு என்ன, அப்புறம் எப்படி வந்து சூரிய கிரகணம் சோலார் எக்லிப்ஸ் நடைபெறுது, இது குறித்த தகவல் எல்லாத்தையுமே சூரிய சித்தாந்தத்தில் அவர் தெளிவாக விளக்கியிருக்காரு. ஆரியபாட்டியம் அப்படிங்கிறது கணிதம், அல்ஜிப்ரா, ஜாமெண்ட்ரி, இது குறித்தமான முக்கியமான மேக்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடியதெல்லாம் அதில் இருக்குது ஆரியபட்டியம்ல. அதுக்கப்புறம் வராக மிகிரர், அவர் வந்து அவருடைய படைப்புகள் வந்து பிருகத் சம்ஹிதம், பஞ்ச சித்தாந்திகம் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வானவியல் தொடர்பாகவும் மேக்ஸ் தொடர்பாகவும் இருக்கக்கூடியது. பிரம்மகுப்தர் மூணாவது, ஃபர்ஸ்ட் ஆரியபட்டர், இரண்டாவது வராகமிகிரர், மூணாவது பிரம்மகுப்தர். இந்த பிரம்மகுப்தர் வந்து பிரம்மஸ்புத சித்தாந்தா அப்படிங்கிற ஒரு புத்தகமும் கண்டகாத்தியாயகா அப்படிங்கிற ஒரு புத்தகமும் அவருடைய மேக்ஸ் அண்ட் அஸ்ட்ரானமிக்கான கணிதம் மற்றும் வானவியல் சாத்திரத்துக்கான புத்தகங்கள். அடுத்து மருத்துவ அறிவியல் பொறுத்த வரைக்கும் வாகபத்தர் நான் சொன்னேன், குப்தர் காலகட்டத்தை சேர்ந்தவர். மற்ற இரண்டு பண்டைய கால மருத்துவ மும்மணிகளில் மற்ற இருவர் யாருன்னா ஒருத்தர் சரகர், இன்னொருத்தர் சுஷ்ருதர். சரகர் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம், கனிஷ்கர் காலகட்டத்தில் வாழ்ந்தவர். சரக சம்ஹிதா அப்படின்னு அவர் இப்போ அவருடைய படைப்புகளில் மிக முக்கியமானதுன்னு பார்த்துருந்தோம். சுஷ்ருதர் அப்படிங்கிறவர் என்னன்னா father of Indian surgery, father of Indian surgery.
ஏன் அப்படி சொல்கிறோம்? இந்திய அறுவை சிகிச்சையின் நிறுவனர், தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட டூல்ஸு, கத்திகள் வச்சிருந்தார். இப்போ பல்வேறு உடம்புகளில் பல்வேறு பாகங்களில் நம்ம அறுவை சிகிச்சை பண்ணணும்னா வெவ்வேறு மாதிரியான கத்திகள் பயன்படுத்துவாங்க. ஸோ இவர் அன்னைக்கு அந்த மாதிரி வெவ்வேறு கத்திகள் பயன்படுத்தியிருக்காரு. கேட்ராக்ட் ஆப்ரேஷன், கண்ணில் புறா விழுந்ததுன்னா செக் பண்ணுறதுக்கான ஆப்ரேஷன் நடந்திருக்கு. பிளாஸ்டிக் சர்ஜரி நடந்திருக்கு. அதனால தான் இவரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஃபாதர் ஆஃப் இந்தியன் சர்ஜரி அப்படின்னு சொல்கிறோம். நவநீதகம்னு அப்படின்னு ஒரு படைப்பு அந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. இது நோய்களுக்கான மருந்துகளும் மருந்து தயாரிக்கக்கூடிய முறையை பற்றி தெளிவாக விளக்கியிருக்கு. அப்புறம் பாலகாப்பியர் எழுதிய ஹஸ்டாயுர்வேதம் அப்படிங்கிறது விலங்குகளுக்கான மருத்துவ நூலாகும். வெட்டினரி மெடிசின்ஸுக்கான நூல் இது. ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து மருத்துவத்தில் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள், படைப்புகள். இது மட்டும் இல்லாமல் குப்தர்கள் காலகட்டத்தில் மிக முக்கியமான 3 நிலக்குடைகள் இருந்தது. That is donations, ஃப்ரீயாக மானியமாக விளங்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது. ஒன்று ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அக்ரஹாரம் அப்படிங்கிறது. இந்த அக்ரஹாரம் அப்படிங்கிறது பிராமணர்களுக்கு வழங்கக்கூடிய நிலக்கொடை, டொனேஷன். அதுக்கு எந்த விதமான வரி விதிப்பும் கிடையாது, அவங்க எந்த விதமான காசும் செலுத்த தேவையில்லை. இது பேர் அக்ரஹாரா. ரெண்டாவது தேவகிரஹாரா அப்படின்னு ஒரு டொனேஷன். இது கோயில்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வழங்கக்கூடிய நிலங்களை வந்து யார்கிட்ட ஒப்படைச்சிருவாங்கன்னா வணிகர்கள்ட்டையும் பிராமணர்கள்ட்டையும் ஒப்படைச்சிருவாங்க. இந்த நிலங்களில் இருக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தி கோவிலுக்கான மராமத்து பணிகளை நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்போ கோயில் அன்னதானம் இடுவது, இல்லை கோயிலில் இருக்கக்கூடிய பிற மராமத்து பணிகள்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து தேவகிரகாரா அப்படிம்பாங்க. மூணாவது மதச்சார்பற்ற ஒரு நிலக்குடை. அது பேர் வந்து என்னென்னா செக்யுலர் கிராண்ட் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். மதச்சார்பற்ற ஒரு நிலக்குடை. அது யாருக்கு வழங்கப்படும்னா நிலப்பிரபுக்களுக்கு வழங்கப்படும். அவங்க அதை வச்சு they have to do service to the country. Gupta அரசர்களுக்கு அவங்க சேவை செய்யணும். இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தி அவங்க அதுக்கு மாற்றாக அவங்க வந்து சேவை செய்ய வேண்டியதை கட்டாயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 3 வகையான நிலக்குடைகள் அந்த காலகட்டத்தில் இருந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூடுதலாக குப்தர்கள் காலகட்டத்தில் இன்னும் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ வந்து நம்ம இந்தியாவை வந்து பல்வேறு பாகங்களாக பிரிச்சிருக்கோம், ரைட்? பிரிச்சிருக்கோமா? இந்தியா அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் ஸ்டேட்ஸ், நிறைய மாநிலங்களாக உருவாக்கப்பட்டிருக்கு. மாநிலங்களுக்குள்ள மாவட்டங்கள் இருக்குது, மாவட்டத்திற்குள் வட்டம், வட்டத்துக்குள்ள கிராமங்கள் அப்படின்னு நிர்வாக வசதிக்காக நம்ம பிரிச்சிருக்கோம். இதே மாதிரி குப்தர்கள் காலகட்டத்திலையும் நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. அந்த மாநிலங்களை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிராந்தியங்கள் இல்லை ப்ராவின்சஸ் அப்படிம்போம். அதை நிர்வகிக்கக்கூடிய தலைவரை வந்து புக்தி அப்படிம்பாங்க, இல்லை தேசம் அல்லது புக்தி. அதை தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிறது அந்த மாநிலத்துக்கான பெயர். அதை நிர்வகிக்கக்கூடிய தலைவருடைய பெயர் உப்பாரிகா அப்படிங்கிறது. அதே மாதிரி மாவட்டம் வந்து விஷயா அப்படிம்பாங்க, அதை நிர்வகிக்கக்கூடிய தலைவருடைய பெயர் விஷயாபதி. அது மாதிரி வட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வித்தி, பாதா அந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும், பீடா அப்படின்னு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும்.
இதை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்களுக்கு அயுக்தாஸ் அப்படிங்கிற பேர் உண்டு. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாகிகளை வந்து விஏஓ நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். அன்னைக்கு கிராம நிர்வாகிகளை வந்து கிராமிகா அப்படிம்பாங்க. இப்படி அதாவது அரசருடைய சாம்ராஜ்யம் பல்வேறு கட்டங்களாக நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டிருக்கு. இது நமக்கு ஞாபகம் இருக்கணும். அதுக்கப்புறம் கூடுதலாக வேற என்ன தெரியணும் அப்படின்னா, இவங்க ஒரு நிலப்பிரபுத்துவ முறையை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க இந்தியாவில். அப்படின்னா என்ன, அரசர் வந்து பெரும்பான்மையான நிலங்களை அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருந்ததுனால நிர்வகிக்கிறதுக்கு சில சிரமங்கள் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சில நிலங்கள் எல்லாத்தையும் எடுத்து குறுநில மன்னர்கள் மாதிரி நிறைய பேருக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. அப்போது அதை வந்து ஃபியூடல் லார்ட் சிஸ்டம், நிலப்பிரபுத்துவம் அப்படிம்பாங்க. இந்த முறை குப்தர்கள் காலகட்டத்தில் எப்படி அழைக்கப்பட்டதுன்னா சமண்டா சிஸ்டம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த சமண்டா சிஸ்டத்தில் அந்த நில மானியத்தை பெற்றவர் வந்து அரசருக்கு எப்பப்பெல்லாம் போர் வருதோ அப்பெல்லாம் மிலிட்ரி சப்ளை பண்ணி உதவி செய்யணும். ஸோ அதுக்கு மாறாக தான் இந்த நிலங்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் முக்கியமான தகவல் குப்தர்கள் பற்றி நம்ம போன வகுப்பில் விட்டது. இதெல்லாம் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து நம்ம போக போகிற பாடம் வந்து குப்தர்களுக்கு பிறகு வந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குப்தர்களுக்கு பிறகு வந்தவர்களில் குப்த பேரரசு வீழ்ச்சி உற்ற பிறகு என்ன நடக்குது, இந்திய சமூகத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தனர், அதாவது புஷ்யபுத்தி சாம்ராஜ்யத்தை சேர்ந்த ஹர்ஷவர்தனருடைய ஆட்சி அதிகாரம் வட இந்தியாவில் வலுப்பெற ஆரம்பிக்குது. குப்தர்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைஞ்சு சுருங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசாம் பகுதிகளில் வந்து வர்மன், பாஸ்கரவர்மன் அப்படிங்கிற அரசன் இருப்பான். குஜராத் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மைத்ரகாஸ், வல்லபிய தலைநகராக கொண்ட மைத்ரகாஸ் இருப்பாங்க. இந்தியாவுடைய தக்கான பகுதிகளில் சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி அல்லது வாதாபி சாளுக்கியர்கள் இருப்பாங்க. இந்தியா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள், வட தமிழகத்தில் பல்லவர்களும் தென் தமிழகத்தில் பாண்டியர்களும் இருப்பாங்க. இதுதான் குப்தர்கள் காலகட்டம் முடிவுற்ற பிறகு இந்தியாவில் இருந்தக்கூடிய ஆட்சியாளர்களுடைய நிலை. இது என்னெல்லாம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சொன்னோம்ல, வட இந்தியாவில் புஷ்யபுத்தி அப்படிங்கிற சாம்ராஜ்யம் குப்தர்களை வீழ்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வளர்றாங்கன்னு. அதில் மிக முக்கியமான அரசர்களாக கருதப்பட்டவங்க பிரபாகரவர்தன், ராஜ்யவர்தன், ஹர்ஷவர்தன். இந்த பிரபாகரவர்தன் தான் இந்த ஆட்சியை நிறுவியவர். அதனால அந்த ஆட்சிக்கு பேர் புஷ்யபுத்தி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ராஜவர்தன் ஆட்சிக்கு வராரு. ராஜவர்தனுடைய தம்பி அதுக்கப்புறம் ஹர்ஷவர்தன் ஆட்சிக்கு வருவார். இந்த மூணு பேர்ல ரொம்ப புகழ் பெற்றவர் யாருன்னா ஹர்ஷவர்தன் தான். அவர் என்னெல்லாம் பண்றாரு, என்னெல்லாம் கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணாங்கிறத ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இதனுடைய ஃபவுண்டர் பேர் புஷ்யபுத்தி. அதனால தான் இந்த சாம்ராஜ்யத்துக்கே என்ன பேர், புஷ்யபுத்தி பிரபாகரவர்தன் அப்படிங்கிறதுனால தான் இந்த சாம்ராஜ்யத்துடைய பேரே புஷ்யபுத்திஸ் அப்படிம்பாங்க. இதில் மிக முக்கியமான அரசனாக பார்க்கப்படக்கூடியவர் ஹர்ஷவர்தனர். ஸோ ஹர்ஷவர்தனர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வட இந்தியா முழுமைக்கும் அவர் அவருடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்துடுறார். பாஸ்கரவர்மன் அவருடைய நண்பர் அசாம் அவருடைய கைக்கு வந்துடுது. வல்லபியும் வீழ்த்தி அவருடைய கைக்கு கொண்டு வந்துடுறாரு. வல்லபி அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கக்கூடிய மைத்ரகாஸ் அப்படிங்கிறவங்க வீழ்த்தி கொண்டு வந்துடுறாரு. தென்னிந்தியா மீது போர் தொடுத்து போறாரு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவரால் தென்னிந்தியாவை வெற்றி அடைய முடியல. ஏன்னா நர்மதை நதிக்கரையில் இரண்டு மிகப்பெரிய படைகள் மோதுது. ஒன்று ஹர்ஷவர்தனருடைய படை, இன்னொன்று பாதாமி சாளுக்கியர்களுடைய படை. இந்த பாதாமி சாளுக்கியர்களுடைய படையுடைய தலைவர் யார் அப்படின்னா அந்த அரசருடைய பெயர் இரண்டாம் புலிகேசி. இப்போ இரண்டாம் புலிகேசியின் படையும் ஹர்ஷவர்தனருடைய படையும் நர்மதா நதிக்கரையில் மோதுது. ஆனால் அவரால் ஹர்ஷவர்தனரால் இவரை வீழ்த்த முடியல, வெற்றி அடைய முடியலை. இவருடைய அவை, ஹர்ஷவர்தனுடைய அவையில் மிக முக்கியமான கோர்ட் போயிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் பாணபட்டர். அவர் ரெண்டு முக்கியமான புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அது வந்து ஹர்ஷ சரிதா, காதம்பரி அப்படின்னு இரண்டு முக்கியமான புத்தகங்கள். ஒன்று ஹர்ஷ சரிதா, இன்னொன்று காதம்பரி அப்படிங்கிறது. அடுத்து ஹர்ஷாரே ஒரு பெரிய ஸ்காலர். அவரே ஒரு 3 புத்தகங்கள், அவருடைய 3 படைப்புகள் இருக்கு. ஒன்று பிரியதர்ஷிகா, இன்னொன்று நாகநந்தா, இன்னொன்று ரத்னாவளி. பிரியதர்ஷிகா, நாகநந்தா மற்றும் ரத்னாவளின்னு அவருடைய மிக முக்கியமான 3 படைப்புகள் காணப்படுது. இவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான், ஹர்ஷருடைய ஆட்சி காலகட்டத்தில் ஹுவான் சுவாங் அப்படிங்கிற ஒரு சீன பயணி இந்தியாவுக்கு வராரு. ஸோ இவரை என்ன சொல்லுவாங்கன்னா, he's known as prince of pilgrims, யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா யுவான் சுவாங் தான். இந்த யுவான் சுவாங் யாரு? யுவான் சுவாங்கோடைய பயண குறிப்பு சியூகி அப்படிம்பாங்க. யுவான் சுவாங்குடைய சொந்த ஊர் சைனா. பௌத்தம் தொடர்பாக படிப்பதற்காக அவர் இந்தியாவுக்கு வர்றார். இந்தியாவுக்கு வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் அவர் சேருவதற்கு முயற்சி பண்ணுறாரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவருக்கு அங்கே சீட்டு கிடைக்கல. ஏன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் அதெல்லாம் இருக்கும் அந்த காலகட்டத்தில், அதனால் அவருக்கு கிடைக்கல. அப்புறம் மன்னருடைய ஆதரவின் பேரில், ரெக்கமெண்டேஷன் பேரில் அவருக்கு சீட்டு கிடைக்குது. அந்த சீட்டில் அவர் வந்து படிக்கிறாரு. அதனால தான் ஹீஸ் நோன். அவரை வந்து நம்ம இது எந்த பல்கலைக்கழகம்? நாலந்தா பல்கலைக்கழகம். யார் நிறுவியது? குமாரகுப்தர் நிறுவியது. குமாரகுப்தா நிறுவிய பல்கலைக்கழகம் அது. அதில் பின்னாட்களில் அவர் வந்து படிக்கிறார். அப்போ இவருடைய பயண குறிப்புகள் எல்லாத்தையுமே அவர் வந்து சியூகி அப்படின்னு குறிப்பிடுறார். ஹர்ஷவர்தனருடைய பயண குறிப்பு. ஹர்ஷவர்தனர் அந்த சாரி ஹுவான் சுவாங் அவருடைய பயண குறிப்பு சியூகின்னு குறிப்பிடப்படுது. ஹுவான் சுவாங் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து வட இந்தியா, தக்கான இந்தியா மற்றும் தென்னிந்தியா, பல்லவ தேசம் வரைக்கும் வந்து எல்லா பகுதிகளிலையும் தங்கி இங்கே இருக்கக்கூடிய பௌத்த மடாலயங்கள் எல்லாம் விசிட் பண்ணி பௌத்தம் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு புத்தகமாக அவர் வெளியிட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஹர்ஷவர்தனர் வந்து ரெண்டு அசம்பிளிஸ் நடத்தியிருப்பார். ஒன்று ரிலீஜியஸ் அசம்பிளி, இன்னொன்று வந்து கிஃப்ட்டுக்கான பிரயாக்ராஜில் ஒரு அசம்பிளி. ரிலீஜியஸ் அசம்பிளி அதாவது மதம் சார்ந்த ஒரு அவை வந்து எங்கே நடக்கும்னா கனோஜில் நடக்கும். கனோஜ் மாநாடு சமய பேரவையாக அது கருதப்படுது. அலகாபாத் மாநாடு அப்படின்னு ரெண்டாவது ஒரு மாநாடு நடத்துறாரு. அது நன்கொடைக்கான ஒரு பேரவையாக காணப்படுது. அப்போ இரண்டு முக்கியமான கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காரு. ஒன்று கனோஜ், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கனோஜ் அப்படிங்கிற இடத்துல, இன்னொன்று அலகாபாத், அதுவும் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, அலகாபாத் ஆர் பிரயாக்ராஜ். ஸோ இதெல்லாம் ஹர்ஷவர்தனருடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவை இவரால் ஜெயிக்க முடியல, அதனால வட இந்தியாவை புலிகேசியாலையும் ஜெயிக்க முடியல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பட்டம் கொடுத்துக்கிறாங்க.
இரண்டாம் புலிகேசி, சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி ஹர்ஷவர்தனருக்கு உத்தரபாத சுவாமி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறார். சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசி ஹர்ஷவர்தனருக்கு உத்தரபாத சுவாமி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறார். அதே மாதிரி ஹர்ஷவர்தனர் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தக்காணத்தில் இருக்கக்கூடிய புலிகேசிக்கு, இரண்டாம் புலிகேசிக்கு தட்சிணபாத சுவாமி அப்படின்னு பட்டம் கொடுக்குறாங்க. அப்போ இருவரும் பரஸ்பரம் பட்டம் கொடுத்துக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது தக்காணத்தில் இருந்த வாதாபி சாளுக்கியர்கள் அல்லது சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி. இதனுடைய நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயசிம்மர். ஆனால் இதனுடைய உண்மையான நிறுவனராக கருதப்படுபவர் யாருன்னா புலிகேசி. அது என்ன நிறுவனர், உண்மையான நிறுவனர்? நான் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். நிறுவனர் அப்படின்னா அவர் அந்த சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்தவராக இருக்கலாம். ஆனால் உண்மையான நிறுவனர் அப்படின்னா அந்த சாம்ராஜ்யத்தை ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தி அதை மேன்மை அடைய செய்தவராக, ஸ்டெபிளைஸ்டாக ஸ்டாண்டர்டாக ஆக்குனது யாராக இருக்கும்னா அந்த உண்மையான நிறுவனரை தான் அப்படி குறிப்பிடுவாங்க. அப்போ இந்த சாளுக்கிய பதாமி சாளுக்கியர்கள் அல்லது வாதாபி சாளுக்கியை நிறுவியவர் யார், ஃபவுண்டர் யார் அப்படின்னா ஜெயசிம்மர். அதனுடைய உண்மையான நிறுவனர் யாருன்னா முதலாம் புலிகேசி. இந்த வரிசையில் மிக முக்கியமான அரசராக கருதப்படக்கூடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி. இரண்டாம் புலிகேசியை பொறுத்த வரைக்கும் அவரை குறித்த குறிப்புகள்லாம் எங்கே காணப்படுதுன்னா ஐஹோல் கல்வெட்டுகளில் காணப்படுது. இந்த ஐஹோல் கல்வெட்டை எழுதியவர் யாருன்னா ரவிகீர்த்தி. ரவிகீர்த்தி அப்படிங்கிறவர் தான் ஐஹோல் கல்வெட்டுல இரண்டாம் புலிகேசியுடைய சாதனைகள் எல்லாம் மெய்கீர்த்தி பாடி புகழ் பாடி எழுதியிருப்பார். அதை நீங்கள் இன்றைக்கும் ஐஹோல் போனீங்கன்னா நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். ஐஹோல், பட்டடக்கல், பாதாமி இதெல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது கர்நாடக மாநிலத்தில். ஐஹோல் அப்படிங்கிறது ஒரு மலையின் மீது ஒரு கோவிலில் வச்சிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கல்வெட்டு. இன்றளவும் அந்த கல்வெட்டு பாதுகாக்கப்படுது தொல்லியல் துறையால். நீங்கள் போனீங்கன்னா உங்களால் பார்க்க முடியும். அப்புறம் இவருடைய அடுத்த முக்கியமான விஷயம், இரண்டாம் புலிகேசி என்ன பண்ணுறாருன்னா he defeated Mahendravarma Pallava. Mahendravarma பல்லவனை வீழ்த்தியவர் யார் அப்படின்னா யாரு? இரண்டாம் புலிகேசி தான். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதை தொடர்ந்து அஜந்தாவில் இருக்கக்கூடிய குகைகளில் ஓவியத்தை வந்து மேலும் அழகூட்டுறார். அஜந்தா அப்படின்னாலே எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்னா குகை ஓவியங்களுக்கு புகழ் பெற்றவை. அந்த ஓவியங்களுக்கு மேலும் அழகூட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இரண்டாம் புலிகேசி. அதுக்கப்புறம் இதற்கு பழி வாங்குவதற்காக, மகேந்திரவர்மனை வீழ்த்தி கொன்றதற்காக, அதுக்கு பழி வாங்குவதற்காக மகேந்திரவர்மனுடைய மகனான நரசிம்மவர்ம பல்லவன் வட இந்தியா, குறிப்பாக வட இந்தியாவில் தக்காணத்தின் மீது போர் தொடுத்து, வாதாபி அல்லது பாதாமி மீது போர் தொடுத்து அங்கே இருக்கக்கூடிய நகரத்தை தீக்கிரையாக்கி முற்றிலுமாக புலிகேசியை வீழ்த்தி கொன்றுவார். ஸோ அதுதான் வந்து கடைசி point. Narasimhavarma Pallava defeated and killed Pulakeshi II. இரண்டாம் புலிகேசியை வீழ்த்தி கொன்றுவார். இதற்காக அவருடைய தந்தையான முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனை வீழ்த்தியதன் காரணமாக அதற்கு பழி தீர்க்கும் வண்ணம் இங்கிருந்து படைகளை திரட்டி 1000 கிலோமீட்டர் போய் வாதாபியை தீக்கிரையாக்கி இரண்டாம் புலிகேசியை வீழ்த்திடுவார்.
யாருன்னா நரசிம்மவர்மன். அப்புறம் அடுத்து நம்ம தென்னிந்தியாவில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய அரசு என்னன்னா, தென்னிந்தியாவில் குறிப்பாக வட தமிழகத்தில் பல்லவர்கள் குறித்து பார்க்க போகிறோம். இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யாருன்னா சிம்ம விஷ்ணு. ஆக்சுவலாக இங்கே சிம்ம விஷ்ணுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பல்லவர்கள் குறுநில மன்னர்களாக 2ஆம் நூற்றாண்டுலேருந்தே காணப்படுறாங்க இந்தியாவில், தென்னிந்தியாவில். ஆனால் அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனது வந்து 500 வருஷத்துக்கு அப்புறம் தான். ஃப்ரம் 6th century தான் அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்க. ஆனால் அவங்க 3ஆம் நூற்றாண்டுலேருந்தே இந்த தமிழகத்தில் காணப்படுறாங்க குறுநில மன்னராக. ஏன்னா எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பார்த்துருந்தோம் சமுத்திரகுப்தருடைய படையெடுப்பின் போது தென்னிந்தியா மீது படையெடுக்கும் போது காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த பல்லவ அரசனான விஷ்ணுகோப்பனை வீழ்த்தினார் அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்போ அதனோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது குறுநில மன்னர்களாக பல்லவர்கள் 3ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டிலே இருந்திருக்கிறாங்க. அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை தொடர்ந்து 5ஆம் நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டுல தான் அவங்க வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவு பெறுறாங்க. ஸோ இதனுடைய நிறுவனர் அந்த காலகட்டத்தில் 6ஆம் நூற்றாண்டில் இவங்களுடைய நிறுவனராக இருந்தவர் யாருன்னா சிம்ம விஷ்ணு தான் இவனுடைய நிறுவனர். இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, என்னன்னா அவனி சிம்மர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க, அவனி சிம்மா அப்படின்னு. ஸோ இந்த வரிசையில் மிக முக்கியமான பல்லவ அரசர்களில் மிக முக்கியமான அரசராக கருதப்பட்டவர் மகேந்திரவர்ம பல்லவன். போன இதில் பார்த்தோம்ல, மகேந்திரவர்ம பல்லவன் யாரால் வீழ்த்தப்பட்டார்? இரண்டாம் புலிகேசியால் வீழ்த்தப்பட்டாருன்னு பார்த்தோம். ஸோ அவரை பற்றி தான் இப்போ படிக்க போகிறோம். மகேந்திரவர்ம பல்லவனை பொறுத்த வரைக்கும் அவர் எழுதிய மிக முக்கியமான ஒரு புத்தகம் என்னன்னா மட்ட விலாச பிரகாசனா. மட்ட விலாச பிரகாசனா அப்படின்னா it is known as a drunken delight, குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அந்த புத்தகத்துடைய பொருள் என்னன்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த புத்தகத்தில் சமண மதத்தையும் பௌத்த மதத்தையும் ரொம்ப இழிவாக அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியதாக சொல்லப்படுது. மோரோவர் இந்த புத்தகம் எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னு நம்ம கேட்பாங்க. இவர் தமிழகத்தை சேர்ந்த மன்னராக இருந்தாலும் இந்த எழுதப்பட்ட மொழி வந்து புத்தகத்துடைய மொழி வந்து சமஸ்கிருதம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் பாறை குடைவரை கோயில்கள் வந்து தோற்றுவித்தார். இப்போது மண்டகப்பட்டுலாம் போனீங்கன்னா ஒரு பெரிய மலையை குடஞ்சு கோயில்கள் கட்டக்கூடிய முறை இவருடைய காலகட்டத்தில் தமிழகத்தில் தோற்றமடையுது. இவரை தொடர்ந்து இவருடைய மகனான நரசிம்மவர்ம பல்லவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வராரு. He introduced monolithic rathas. அதாவது மோனோலித்திக் ரத்தா அப்படின்னா என்ன? ஒற்றைக்கல் ரதங்கள். இப்போ நீங்கள் மகாபலிபுரம் போனீங்கன்னா 5 ஒற்றைக்கல் ரதங்கள் உங்களால் பார்க்க முடியும். யாரெல்லாம் அந்த பஞ்சபாண்டவர்களுக்கான 5 ஒற்றைக்கல் ரதங்கள்னு சொல்லப்படும். அதாவது திரௌபதியும் சேர்த்தீங்கன்னா 5 பேருக்கான ரதங்கள் காணப்படும். நகுலன், சகாதேவன், அர்ஜுனன், பீமன் மற்றும் யுதிஷ்டிரன் அவங்க எல்லாருக்கும் இருக்கும். கூட திரௌபதிக்கும் சேர்ந்து இருக்கும். சிலதெல்லாம் செவ்வக வடிவத்தில் இருக்கும், சிலதில் வந்து நார்மலாக ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒற்றைக்கல்லிலான ரதங்களை முதல் முதல் அறிமுகப்படுத்தியவர் நரசிம்மவர்ம பல்லவன் தான். நீங்கள் வந்து மகாபலிபுரம் மாமல்லபுரம் வந்தீங்கன்னா இன்றளவும் உங்களால் அதை காண முடியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்ராஜ்யத்தை சேர்ந்த ராஜசிம்மன் அல்லது இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படிங்கிறவன் மகாபலிபுரத்தில் மாமல்லபுரத்தில் முதல் கட்டுமான கோயில்களை நிர்மாணிக்கிறார். அதுதான் ஷோர் டெம்பிள், கடற்கரை கோயில்னு நம்ம சொல்லுவோம். இந்த கடற்கரை கோயிலுக்கு வெரி ரீசென்ட்லி செப்டம்பர் மாதம் 2023 இந்தியாவில் ஃபஸ்ட்டு க்ரீன் பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு க்ரீன் எனர்ஜி பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு இது கிடச்சிருக்கு. ஏன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, தொல்லியல் துறையின் கையில் இருக்கக்கூடிய நிறைய ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் first time fully without pollution இயங்கக்கூடிய ஒரு க்ரீன் எனர்ஜியில் இயங்கக்கூடிய ஒரு சைட் அப்படின்னு மகாபலிபுரம் தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனுடைய கடைசி அரசர் யாருன்னா அபராஜித பல்லவன். அபராஜித பல்லவன் வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் சோழர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடுவாங்க. இனிஷியலாக சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா they were the minor partners. அதாவது தென்னிந்தியா எங்கே இருப்பாங்க அப்படின்னா முத்தரையர்கள் அப்படின்னு ஒரு சமுதாயம் இருக்குது. அந்த முத்தரையர்கள் ஆட்சி செய்திருக்கக்கூடிய பகுதிகளை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தஞ்சாவூரில் இருந்த சோழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பல்லவர்களை வீழ்த்தி அவங்க பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுவாங்க. அப்புறம் பல்லவர்களுக்கு அப்புறம் சோழர்களுக்கு பல்லவர்கள் வந்து மைனர் பார்ட்னர்ஸ் ஆகிடுவாங்க. மைனர் பார்ட்னர்ஸ்னால் சோழர்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் ஆகிடும், பல்லவர்கள் அவங்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய சின்ன குறுநில மன்னர்களாக ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாண்டிய படையெடுப்பு வரும். அந்த பாண்டிய படையெடுப்பில் பல்லவர்களும் சரி சோழர்களும் சரி எங்கே போனாங்கன்னே நமக்கு தெரியாமது. அது நம்ம அடுத்து இடைக்கால இந்தியாவில் அது தொடர்பாக படிப்போம். ஸோ பல்லவர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னெல்லாம் அப்படின்னா, பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் அவனுடைய புத்தகமான மட்டவிலாச பிரகாசனம் அது எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்கு? சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அவர் யாரால் வீழ்த்தப்பட்டார் அப்படின்னா இரண்டாம் புலிகேசியால் வீழ்த்தப்பட்டார். அதுக்கப்புறம் அதைத் தொடர்ந்து அவனுடைய மகன் நரசிம்மவர்ம பல்லவன் ஆட்சிக்கு வரான். இரண்டாம் புலிகேசி அவன் பழித்திக்கிறான். பின்னர் இவருக்கு ஒரு பட்டம் கிடைக்குது. நரசிம்மவர்ம பல்லவன் வந்து he's known as a great wrestler. அதனால அவன் ஒரு மாமல்லன் அப்படிங்கிற பட்டம் பெறான். அவனுடைய பெயர்லேயே ஒரு ஊர் நிர்மாணிக்கப்படுது, மாமல்லபுரம் அப்படின்னு. அந்த ஊரில் ஒற்றைக்கல்லானால ரதங்களை அவன் ஏற்படுத்துகிறான். ஒற்றைக்கல்லில் நிறைய ரதங்கள் செய்யப்படுது அந்த காலகட்டத்தில். அதில் பஞ்சபாண்டவ ரதங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் மாமல்லபுரத்தில். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ராஜசிம்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன் அல்லது ராஜசிம்மன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வருவார். இவருடைய தனிச்சிறப்பு என்னன்னா, இந்தியாவில் தமிழகத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷோர் டெம்பிள், கடற்கரை கோயிலை கட்டியவர் இவர் தான். கட்டுமான கோயில், அது வந்து ஒரு கட்டுமான கோயில், பாறையில் குடஞ்சு கட்டப்பட்ட கோயிலோ இல்லாட்டி ஒரே ஒரு மலையில் குடஞ்சு கட்டப்பட்ட கோயிலோ இல்லை. இது கட்டுமான கோயில், பல கல்களை எழுப்பி அதுக்கு ஸ்ட்ரக்சர் போட்டு கட்டிய ஒரு கோயில் அது. அதனால it is known as structural temples அப்படிம்பாங்க. இந்த வரிசையில் கடைசி அரசன் பல்லவ அரசன் யாருன்னா அபராஜித பல்லவன். திருப்புரம்பியம் போரில் வீழ்த்தப்பட்டு பல்லவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழந்து சோழர்கள் பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்துருவாங்க. ஹர்ஷவர்தனர் பீரியடுக்கு அப்புறம், அதான் வட இந்தியாவில் ஹர்ஷர், தக்கான இந்தியாவில் இரண்டாம் புலிகேசி சாளுக்கியர்கள், தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் இருந்தாங்க. இவங்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா There were quarrels among the Rajputs. ராஜபுத்திரர்கள் இடையில நிறைய சண்டை. 8 ராஜபுத்திரர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இடையில மிகப்பெரிய சண்டைகள் நடந்துகிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. தக்காணத்தை பொறுத்த வரைக்கும் ராஷ்டிரகூடர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாங்க. ராஷ்டிரகூடர்களை வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு யார் வருவாங்கன்னா கல்யாணி சாளுக்கியர்கள் வருவாங்க. கல்யாணி சாளுக்கியர்கள் வீழ்த்தப்பட்டு அந்த இடத்துக்கு யார் வருவாங்கன்னா வேங்கி சாளுக்கியர்கள் வருவாங்க. இப்போ இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கணும். யார் இருந்தால் வாதாபி சாளுக்கியர்கள் இருந்தாங்க தக்காணத்தில். வாதாபி சாளுக்கியர்களை வீழ்த்திட்டு ராஷ்டிரகூடர்கள் வராங்க. ராஷ்டிரகூடர்கள் வீழ்த்தப்பட்டு சாளுக்கியா ஆஃப் கல்யாணி, கல்யாணி சாளுக்கியர்கள் வராங்க. அதைத் தொடர்ந்து வேங்கி சாளுக்கியர்கள் வராங்க. தென்னிந்தியாவில் பல்லவர்கள், பல்லவர்கள் வீழ்த்தப்பட்டு அந்த இடத்துல சோழர்கள் வருவாங்க. ராஷ்டிரகூடர்கள் பார்த்துட்டு இன்றைய வகுப்பை நம்ம முடிச்சிடலாம். ராஷ்டிரகூடர்களை பொறுத்த வரைக்கும் இதனுடைய நிறுவனருடைய பெயர் தண்டி துர்கா. தண்டி துர்கா. இது முக்கியமான அரசருடைய பேர் முதலாம் கிருஷ்ணர். இவர் தான் உலகத்தின் முதல் ஒற்றை கல்லாலான கோயிலை கட்டியிருக்காரு. அந்த கோயிலுடைய பெயர் கைலாசநாதா டெம்பிள். அது எங்கே இருக்குன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவுரங்காபாத் மாவட்டத்தில், மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத் அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்குது. அந்த இடத்துடைய பேர் எல்லோரா. அப்போ நம்ம கைலாசநாதர் கோயில் அங்கே நீங்கள் பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் ஒரு கைலாசநாதர் கோயில் இருக்குது, அது வேற. இது வந்து முதலாம் கிருஷ்ணரால் கட்டப்பட்டது. எங்கே இருக்குது அப்படின்னா அவுரங்காபாத் மாவட்டத்தில் காணப்படுது எல்லோரா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அதில் மிக முக்கியமான ஒரு அரசர், அடுத்த முக்கியமான அரசர் யாருன்னா அமோகவர்ஷர். அமோகமாக வாழ்ந்திருக்காரு. 64 வருஷம் ராஜாவாகவே அவர் இருந்திருக்காரு. இந்தியாவில் எந்த அரசர் அதிகமாண்டு ஆட்சி புரிந்தார்னா அது அமோகவர்ஷர் தான். இவர் ஒரு புத்தகம் கன்னட மொழியில் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துடைய பெயர் என்னன்னா கவிராஜ மார்கா அப்படின்னு. அது எந்த மொழினா கன்னடத்தில். இந்த ராஷ்டிரகூடர்கள் காலகட்டத்தில் மிக முக்கியமான 3 மணிகள், அந்த கன்னட இலக்கியம் சார்ந்த 3 மும்மணிகள் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா பொன்னா, பம்பா அண்ட் ரன்னா. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். We are done with Rashtrakuta. இதோட நமக்கு வந்து எது தொடர்பாக முடிஞ்சிருச்சு, பண்டைய கால இந்தியா தொடர்பாக எல்லா டாப்பிக்கும் நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்த வகுப்பில் இடைக்கால இந்தியா தொடர்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.